ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1621, 7/3/2024 வியாழக்கிழமை. அருள் கடலே அன்னதான வள்ளலே ஆறுமுக அரங்கமகா தேசிகனே, பொருள் பற்று நீக்கி உலகோர் புண்ணிய வழி வர பிரணவ குடில் படைத்து அருளுகின்ற குருராஜனே, அரசனே அரங்கனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் 24ஆம் நாள், 7/3/2024 வியாழக்கிழமை. வரமென அரங்கன் வழி உலகோருக்கு வடிவேலன் யான் ஞான பலம் தந்து வருகின்றேன். தர்ம குணத்தை படைத்து உலகோரெல்லாம் தர்மவான்களாக தன் கர்ம வினை போக்கி இனிதே கலியுகத்தில் தனி பெரும் சக்தியாக தன்னார்வ தொண்டர்களாக பெருக ஆறுமுகன் யான் ஆற்றல் பட இயக்கி வருகின்றேன். அன்னதனால் அரங்கன் தொடர்பு கொண்டால் போதும், அரங்கன் தொண்டர்களென உள்ளவர்களோடு இசைவு கொண்டால் போதும், வருகின்ற மக்களெல்லாம் வல்லமை பட ஞானம் பெருகி வடிவேலன் என் வழிபாட்டுக்கு வருகின்ற வாய்ப்பும் என்னை வணங்கி வரும் காலங்களில் பிறவா பேறு அடைகின்ற சித்தியும் பிசகின்றி அரங்கன் வழி ஞானத்தால் அடையக்கூடும். கூடவே அன்னதனால் கலியுகத்தார் குரு அரங்கனை நாடி குருவே என வணங்கி தீட்சை ஏற்று குருவருள் வேண்டி நின்றால் போதும், தொடருகின்ற மக்களெல்லாம் குருவருள் மூலம் ஆறுமுகன் யான் திருவருளாக இறங்கி ஆற்றல் பட அழியாமை தந்து இனிதே அகிலத்தில் ஞானவான்களை ஞானிகளாக ஞானர் சித்தர் காலம் அதையும் உருவாக்கி அற்புதம் நிகழ்த்துவேன். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.